ஆமா, புத்தாண்டு எப்படி போச்சுது? அப்படியா? இங்க போவுவு. நான் புதுசா, இல்ல, என்னத்த ஒண்ணும் வாங்கி கொடுக்கல, கேக்கு கீக்கு ஒண்ணும் கிடையாது. நான் ட்ரெஸ் எல்லாம் புதுசா போட்டுக்கிட்டு சேலை ஒரு நீல கலர் சேலையில கட்டுவேன். இப்ப அது கிடையாது, ஒரு சுடிதார போட்டு மினுக்கிக்கிட்டு அவர்கிட்ட போய் நின்னேன். நல்லா இருக்குன்னு தான் சொன்னாரு. அப்புறம் அவர் வண்டியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அனுப்பி விட்டுருக்கேன் கடையில ஆட்டுக்கறி வாங்குறதுக்கு.
அப்படியாக்கா, நல்லது நல்லது. எங்க வீட்டுல புத்தாண்டு ஒரு மாதிரி கிழிஞ்சு தொங்கிட்டு கேட்டேல. சாமத்துல இவரை கதவெல்லாம் பூட்டி சாவியெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன், கண்டுபிடிச்சு வெளியே போயிட்டாரு. 12 மணிக்கு அங்க படக்கு வெடிக்கவும் வானத்துல இவர் வீட்டுல கிடந்து சத்தம் போடுகாரு. என்னன்னு பார்த்தா நல்ல மூக்கு முட்டை ஊத்திட்டு வந்திருக்காருக்கா. சாமத்துக்கு கடையெல்லாம் பூட்டு, ஆனாலும் எங்க போய் ஊத்திட்டாருன்னு தெரியல கேட்டல.
ஏ ஆத்தி, அவ ஏதோ சோக கதை சொல்லுதா. நம்ம நல்ல நல்ல கதையா சொன்னோம்னா கண்ணு போட்டுருவா, அடுத்த நாளே அடிதான் விழும். ஐயையே, ஊத்திட்டு வந்துட்டாரோ.
ஆமா, நான் என்ன பாவம் செஞ்சேனோ இவர்கிட்ட கிடந்து மாடா மாடடி வாங்கி தொலையேன். என் தலையெழுத்து அப்படி. என்னத்த புத்தாண்டு புத்தாண்டுன்னு எல்லாம் மண்ணு.
போட்டுட்டி, வருத்தப்படாதட்டி, எல்லாருக்கும் அப்படிதான். நான் மட்டும் இங்க சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ம்ம். கிழிஞ்சு தொங்குவு, ஒரு சந்தோஷம் கிடையாது. மண்ணான மண்ணு வாழ்க்கை கேட்டியா? ஒத்த பைசா தர மாட்டார். இவருக்கு குடி மட்டும்தான் கிடையாது, மத்தபடி கையில எடுக்க முடியாதாங்க. அந்த மாதிரி லட்சணத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அரை கிலோ ஆட்டுக்கறி எடுக்க சொன்னேன், அங்க போய் நின்னுட்டு ஆட்டுக்கறி இல்ல, அதுக்கு பைசா காணாதுங்காரு. ஒரு நல்ல நாள் பொல்ல நாள் அதுவுமா நல்ல கறி திங்காண்டாமா இப்படி சொல்லிக்கிட்டு திரியாரு. வேற என்ன செய்ய, நம்ம வாழ்க்கை பொம்பளைல வாழ்க்கை அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்துட வேண்டியதுதான்.
என்னத்த செய்யதுக்கு, பொம்பளைலா பிறந்து கெட்டியாச்சு. இனி அதுகளுக்கு வாயிலையும் வயித்துலையும் நம்ம பொங்கி போடுறதே ஜோலியா போச்சு. வைக்கட்டுமா? சோறு பொங்கி கொடுக்கணும். வைக்க என்னக்கா?
சரி, வை வை வை. இவ ஒரு மனுஷன், இவளுக்கு போய் போன் போட்டேன் பாரு. ஒரு நல்ல கதையை பேசுகல, எப்பவுமே அழுவுக கதையை இழுவுக கதையும் தான் விட்டுட்டு கிடக்கா. நல்ல வேளை நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லியிருந்தோம்னு வையோ, கண்ணு போட்டே தொலைச்சிருப்பா. சாயங்காலம் ரெண்டு பேரும் அடியை பிடிச்சு முடிய பிடிக்க வேண்டியதான். எப்படியோ நம்புக மாதிரி ஒரு பொய்யான கதையை சொல்லியாச்சு. நான் நல்ல அழகா மினுக்கிக்கிட்டு இந்த நியூ இயரை எப்படி கொண்டாடிட்டு இருக்கேன், ஒரே சந்தோஷமா இருக்கு. ஏடி ஏடி, எந்திரிச்சு எல்லாட்டிக்கு வாங்கட்டிய மூத்தவள. அம்மா சுடிதார் போட்டிருக்காங்க பாருடி. என்னம்மா? ஏடி, சுடிதார் எப்படி இருக்கு? வந்த உடனே என்னம்மான்னு கேட்க, சுடிதார் எப்படி இருக்கு டி?
நான் தான் சொன்னோம்ல முதல்ல, நல்லாதான் இருக்குது.
வா, இவளுக்கு பொறாம. சரி, எங்களுக்கு கொஞ்சம் பல்லாரி இருக்கிறது எடுத்துட்டு வா. பல்லாரி அருவாமனை எடுத்துட்டு வா. அம்மா ஒரு போன் பேசிட்டு வரேன்.
இப்பதான் உள்ள இருந்து வெளியே வந்திருக்கேன், உடனே வேலை செய்ய சொல்லுவியா?
ஆ, யாச்சி, எடுத்துட்டு வாட்டி.
சரியா இருக்கு அப்பா. உன் மூஞ்சில நான் முழிச்சாலே வேலை தான் செய்ய சொல்லுங்க.
கறி எடுத்தலாச்சி. எடி மூத்தவள, இந்த பல்லாரி அருவாமனை எடுத்துட்டு இந்த சோறு இருக்கும் பாரு, அத போட்டு ரொம்ப நேரம் அடுப்பு சிம்ல வச்சிருக்கேன்னு பாருடி. கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு வா.
எம்மா, உயிரை வாங்காதம்மா, சிம்ல தாம்மா இருக்கு.
ஆ, சரி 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 சரி. அந்த தேங்காய் முறி இருந்தா அதையும் எடுத்துட்டு வா. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நீங்களா இருந்து வேலையை பார்த்துருவேன்.
ஏ சவட்டு மூஞ்சி, ஏன்ட்ட பேசிட்டு என்னட்ட போன போட்டுட்டு உன் புல்லட் வந்து களை விட்டுட்டு கிடக்க.
யாச்சி, கறி எடுத்தலன்னு கேட்க தான் போன போட்டேன். அவர் ஆட்டுக்கறி எடுக்க போயிருக்காரு. குழம்பு வச்ச உடனே கூப்பிடுதே, வந்து கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு போங்கன்னு. ஐயா, எடி, இவள பெருங்காய பொடி இருக்கான்னு பாருடி. சீரகம்லாம் இருக்கான்னு பாரு. மறந்தே போச்சு. பெருஞ்சீரகம், இறைச்சி மசாலா பொடி எல்லாம் இருக்கான்னு பாரு. ஞாபகமே இல்ல எனக்கு, மறந்தே போச்சு. இருக்கான்னு பாருடி. இல்லைன்னு போய் நான் அண்ணா செடியில போய் வாங்கிட்டு வந்துருட்டி. மூத்தவள, இருக்கா?
எம்மா, என்னத்தம்மா கிடந்து உயிரை வாங்கிட்டு இருக்க? என்னத்த எல்லாமே இப்ப நான் எடுக்கிறதுக்கு? சும்மா தேங்காவை எடுத்துட்டு வா, சீரகம் இருக்கான்னு பாரு, அதை பாரு, இதை பாரு. ஒரு வேலையை செய்ய சொன்னா ஒரு வேலையை செய்ய சொல்லு. ஒண்ணுன்னா சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி?
ஏடி, அங்கன தானே போனேன். அங்க போற இடத்துல தானே வேச்சு. நீங்க போன கொஞ்சம் வைங்காச்சி.
பின்ன எதுக்கு போன போட போன வைட்டி நீ. சும்மா இருக்கணும், போனையும் போட்டுக்கிட்டு இங்க இருந்தா. போன வை, போன வை.
எதுக்கு இப்ப என்ன வந்து முறைச்சிக்கிட்டு இருக்க? உள்ள போனோம்னா ஒரு வேலையை செய்ய சொல்லணும். ஒண்ணுன்னா அதுக்கு எத்தனை கை தான் இருக்கு? ரெண்டு கை தானே இருக்கு. தேங்காவை எடுத்துட்டு வாங்க, சீரகம் இருக்கான்னு பாருங்க, பல்லாரி எடுத்துட்டு வாங்க, அருவாமனை எடுத்துட்டு வாங்க, அடுப்ப சிம்ல வையுங்க, சோத்து இருக்கு, தண்ணி இருக்கான்னு பாருங்க. என்ன என்னதான் பாக்கிறதுக்குன்னா ஏதாவது ஒண்ணு பாத்தியா? எத்தனை வேலை சொன்னேன், கைய வீசிக்கிட்டு வந்து நிக்கியட்டி நீ. ஆ? ஒரு வேலை செய்யறதுன்னு உங்களுக்கு குத்திக்கிட்டு குடஞ்சிக்கிட்டு வருது. இப்ப போ, அங்க போய் எல்லாம் இருக்கான்னு பாரு முதல்ல.
பேசாம ரூம்ல படுத்தே இருந்திருக்கலாம். வெளியே வந்து உன் மூஞ்ச பார்த்தாலே வேலை மேல வேலையா தான் சொல்லிட்டு இருக்குது.
நல்லா தானே இழுத்துட்டு இருந்தது, என்னாச்சு வண்டிக்கு? ஐயய்ய, இவ வேற சுவாக்கர் கணக்கு ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்கா. மெக்கானிக்கை கூப்பிட்டா ஒரு மாதிரி பல்லெல்லாம் காட்டுவான் வண்டியை பார்த்து. என்னாச்சு? சோ, நேரங்கிட்ட நேரத்துல தான் அந்த வண்டி நின்று தொலையும். என்ன செய்யுதுக்கு? ஐயோ ஐயய்யே, நல்ல ராசமல வண்டி அவளை இப்படி ஆக்கி வச்சிருக்க, பொம்மை பைக்கு மாதிரி ஆக்கியிருக்க ஏமல? <laughs> ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பிள்ளைகளோ ஒட்டி வச்சிருக்கு போல. அதை எடுத்து பிள்ளைகளோ ஆசையும் கெடுப்பானே. வண்டி திடீர்னு நின்று போச்சு, என்னன்னு தெரியல, அதான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா? பிள்ளைகள் போல நானும் நீ தான் ஏதோ பண்ணி வச்சுட்டியான்னு நினைச்சேன். சரி, கிழிச்சு போடுல, பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கு வண்டி எப்படி? வா, கிழிச்சு போடு, வரட்டுமா? ஏன் வண்டி எப்படின்னா இப்ப இவனுக்கு என்ன ஒரு மாதிரி நக்கல் அடிச்சிருக்கு. எல்லாம் பத்திரகாளி செஞ்ச அநியாயம். வண்டியை ஒட்டி வச்சிருக்கா, இருந்து கிழிச்சிட்டு போனா அறுத்து கிழிச்சு போடுவான் நம்மள. ஐயோ, இது வேற ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டுக்கு. சீக்கிரம் கறியை வாங்கிட்டு வீட்டில் போய் அவ்வளோத்தையும் கிழிச்சு தூக்கி தூர எறியணும். தள்ளிட்டே போவோம். முருகா, யாரு கண்ணுல இந்த கோமாளி வண்டியை காட்டி கேவலப்படுத்தாதப்பா. சீக்கிரம் கறி எடுத்துட்டு வீட்டுக்கு ஓடிடணும்.
எப்படி நானே ஒண்ணும் இல்லாம துரிய மட்டும் போங்கடி.
ஆச்சி தாங்க ஆச்சி, நம்ம தெருவுல தானே ஆச்சி போட்டி வைக்கும், ஜாலியா இருக்கும் ஆச்சி. நல்லா
ஏடி, ஆளுக்கு ஒரு வீட்டுக்கு 50 50 பிரிச்சு கொடுங்க. அதுல போற வழியில பாதி பைசாக்கு முட்டாய் வாங்கி தின்னு கொடுங்க. எங்களுக்கு பிரேஸ் தரேன்னு சோப்பு டப்பாவே ஒரு சின்ன கிண்ணியையும் தந்து ஏமாத்திட்டு போறாரு. போங்களா, அங்க தள்ளி சும்மா போட்டுக்கிட்டு. பைசா இல்லாத நேரத்துல அதை இதைத்தானு. இப்போ புது வருஷமே முடிஞ்சு போச்சு. இப்போ என்னத்த போட்டிக்கிட்டு போங்க, வீட்டுக்கு சோத்தை தின்னுட்டு படுத்து உறங்குங்க போங்க.
தாங்க ஆச்சி, டெக்கரேஷனுக்கு தான் பைசா வேணும். ஸ்டேஜ் கட்டி மேல டெக்கரேஷன் பண்ணதுக்கு. தாங்க ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி.
ஐயோ, அந்த கிளவி வீட்டை தாண்டணுமே.
ஐயா, ஐயா, ராசமல மாமா, இது ஏன் வண்டியில இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க?
இதைதான் உன் பொண்டாட்டி மேக்கப் போட்டேன் மேக்கப் போட்டேன்னு சொன்னாள் அங்க வண்டிக்கு. இது ஏமல இதை வச்சுக்கிட்டு நீ ரோட்டோடு சுரிஞ்சுக்கிட்டு கிடக்க கர்மம் நல்லாவால இருக்குது. சீ, அவுச்சது தூரம் போடல.
என்னத்தையே போட்டு தூர போட, என் உயிரெல்லாம் எடுக்கா. இந்த வண்டி அதுக்கு மிச்சம் போற வழியில வண்டி நின்னு தொலைஞ்சு போச்சு. உருட்டிக்கிட்டும் சொல்ல வழி இல்ல. தள்ளுங்கோ.
சரி போல போல. இல்ல டெக்கரேஷன் பண்ணதுக்கு எனக்கு கேட்டல தான் இருக்கு. இல்ல இந்த பேப்பரை கிழிச்சிட்டு போய் ஒட்டுங்க. பைசா இல்லைன்னு வீட்டு பக்கம் ராஜா வாங்க.
கிளவி நக்கல் அடிக்கத பாரு.
பாவம் ராசமல மாமா, இது ஏன் இப்படி அசிங்கமா ஒட்டி வச்சிருக்கு? மாமா, நான் வேணா அதை கிழிச்சு அழகா ஒட்டி தரட்டுமா?
போங்க அம்மா, இருக்க கடுப்புல இதுவோ வேற கடந்துக்கிட்டு.
சரி யாச்சி, தாங்காச்சி, ஒரு 100 ரூபா தாங்காச்சி.
10 பைசாக்கு வக்கத்து போய் கிடக்க 100 ரூபா தாங்க போங்கள தள்ளிக்கிட்டேடி. உங்க ஆச்சா யாச மாட்டலடி. ஊர் ஊரா சுத்திக்கிட்டு பைசா பிரிச்சுட்டு கிடக்குதல. எனக்கும் போட்டிய வைங்க, அதுக்கப்புறம் நான் பைசா தரேன் போங்க.
நல்ல அழகா பஞ்சு போல இருக்கத போடுங்கோ. மொரட்டாட்டை போட்டு பல்லுல கடிக்க முடியாம இருந்துன்னு வைங்க, கடையை தேடி வந்துருவாவா. நம்ம கடைக்கறி அல்வா துண்டு கறி. அதத்தான் அல்வா துண்டு அல்வா துண்டுன்னு பல்லுல போய் ஒட்டிட்டுன்னு வைங்கோ, சங்க அறுத்து போடுவா. ஒழுங்கா வெட்டுங்கோ. என்ன விலை? என்ன எத்தனை நாளைக்கு கறி விலை கூடையா இருக்கும்? ஒரு 5-6 நாளுக்கு விலை அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேணா கொஞ்சம் கொஞ்சம் குறையும். என்ன இன்னும் கொஞ்சம் சின்னதா வெட்டுங்கண்ணே, கொஞ்சம் பெரிய துண்டு போல இருக்குது. ஆட்டுக்கறியில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாட்டு வெட்டுங்கோ, குட்டி குட்டியாட்டு வெட்டுங்க.
இங்க பாரு, என் வீட்லயும் ஆட்டுக்கறி தான். வா, ஒல்லான ஊரு புருஷங்க இங்க ரொம்ப. இப்ப நீ ஏன் என்கிட்ட போன் பேசினா ரொம்ப பெனாத்திட்டு கிடக்க?
நான் பெனாத்தலக்கார சொல்லதானே செய்தேன். மாப்பிள்ளை 2 கிலோ கறி எடுத்திருக்காருன்னு நல்ல செப்பாடா எடுத்தாரு, அதைத்தான் சொன்னேன்.
இல்ல ராமலட்சுமி, நீ போன போட்டாலே அப்படிதான் பேசுக என்கிட்ட வர வர. நான் ஒண்ணு சோத்துக்கு வக்கத்து போய் கிடக்கலையே. நீ என்கிட்ட பேசுக பேச்செல்லாம் அப்படித்தானே இருக்குது. ரொம்ப பெருமை பீச்சுக்க மாதிரி. ஏன் மாப்பிள்ளை இன்னும் சோறு போடாம இருக்காரா? அவர் தான் ஆட்டுக்கறி எடுக்க போயிருக்காரு. 1/4 கிலோ அரை கிலோவா எடுக்க போயிருக்காரு. 3 கிலோ எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காரு. பிரியாணி வைக்கணும்னு சொல்லி எடுத்துட்டு போயிருக்காரு. சும்மா இல்ல.
ஐயா ஐயா எக்க நான் அப்படி சரிக்கா, நான் போன வைக்கேன். நீங்க ஒரு மாதிரி பேசுது என்கிட்ட.
பல்லாரி வெட்டியாச்சு, தேங்காய் திருவியாச்சு, இப்ப என்ன செய்யணும்? பல்லாரி வெட்டிட்டியா? தேங்காய் இப்ப வந்து நான் தேங்காய் வேண்டாம், திருவிழா தேங்காய் பிரிச்சுல எடுத்து வை. நான் பிரியாணி போட போறேன். என்ன பேத்து பணத்துக்கு அந்த ராமலட்சுமி மாப்பிள்ளை கறி எடுத்துட்டு வந்தானே 2 கிலோ, அதுக்கு நான் என்ன செய்வேனா? என் மாப்பிள்ளை 2 கிலோ கறி எடுத்துட்டு வந்தாங்க, அந்த கறிக்கா செப்பா எடுக்கா மோரா எடுக்கான்னு. உங்க அப்பாவுக்கு போன் போட்டு நல்ல கறியை கவர்ல போடாம முழு துண்டா வீட்டு நடையோடி கொண்டு வர சொல்லுதே.
ஐயா ஏமா உன்னோடி பெரிய இதா இருக்குது.
ஆ ஹலோ சொல்லிட்டி, நான் வாங்கிட்டேன் கறிய. ஆ 3/4 கிலோ. என்னது?
ஏங்க 3/4 கிலோ கறி காணாது, ஒரு 3 கிலோ கறி வெட்டாம அந்த முழு செப்பா இருக்கும்ல, மேல இருந்து கீழே வருது கடையில தொங்க போட்டிருப்பாவல, அந்த முழு கறி அதை எடுத்துட்டு வரும்.
ஏட்டி நீ என்கிட்ட என்னட்டி சொல்லி விட்ட? 3/4 கிலோ கறி வெட்டி என்ன ஒரு நிமிஷம் இருங்க, என்ன வெட்டி கட்டி கேட்ட. நான் அவர்கிட்ட பொடி பொடி துண்டா சுக்காக்கு வெட்டிட்டு இருக்கேன், நீ என்னட்டி நடத்திட்டு கிடக்க நீ?
ஏங்க இப்ப நான் சுக்காவும் கொக்காவும் போடுக மனநிலையில இல்லைங்க. இந்த ராமலட்சுமி போன போட்டு மாப்பிள்ள 2 கிலோ எடுத்துட்டு வந்தானா, அது கடந்து ஒரு மாதிரி பெணாத்திட்டு கிடக்கா. நீர் வர வழியில அந்த முழு ஆடு கவர்ல போடாம அவ வீட்டு வாசலோடி கொண்டு வரும். அவ எப்படி நடையில தான் நிப்பா, புரிஞ்சுவா? அவ மாப்பிள்ளைய உசத்தி உசத்தி பேசுவாங்க, அவரை விட நீர் தாழ்ந்தவர் கிடையாது, புரிஞ்சுவா? வெட்டாம வாங்கிட்டு வரும். நல்ல பெரிய ஆடு ஒரு 2.5 3 கிலோல வாங்கிட்டு வரும். 3 கிலோ வாங்கிட்டு வரும், இது சரியா?
3 கிலோவா? இது கறிக்கு விலை தெரியுமா? பைத்தியாரிய கட்டி வச்சு நான் அழுதுட்டு கிடக்கேனா? பைத்தியாரி, ஷோ கடவுளே, இப்ப நீ என்னட்டியும் சொல்ல போற? தம்பி வெட்டவா எப்படி? இருங்க அண்ணே, ஒரு கொலகாரிட்ட பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் இருங்க அண்ணே. என்ன டீ செய்யணும்? வீட்டுக்கு வந்தேன்னு வைக்க சங்கோடு வச்சு மிதிச்சிருவேன். என்ன செய்யணும் இப்போ?
கோவப்படாதீங்க, உங்களை ஒருத்தி அசிங்கமா தாழ்த்தி பேசுறத பார்த்துட்டு இருக்கிறத சொல்லுதே நீர் என்ன? உங்க கோவப்படாதீன்னு சொல்லுது கேளு. இப்ப நீர் ஒரு 3 கிலோல எடுத்துட்டு வாருங்க ப்ளீஸ். எனக்கு கேவலமா இருக்குங்க அவ பேசுறத பார்க்கும்போது. உங்களுக்கு நான் பிரியாணி போட்டு தரேன், மீதி இருக்கிறதுக்கு சுக்கா வச்சு தரேன். ஒரு 3 கிலோ கறி நல்ல பெரிய கறியா எடுத்துட்டு வாருங்க. ஏசாதியோங்க ஏசாதியங்க.
நீ முதல்ல போன வை, நான் வீட்டுக்கு வந்து கவனிச்சுக்கிட்டு உன்னை போன வைட்டு நீ. என்ன இந்த வெட்டின கறியை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மேலே தொங்கு பாருங்க, இந்த செப்பு இதுல மட்டும் ஒரு எத்தனை கிலோ இருக்குன்னு எண்ணி பாருங்க. ஒரு 2 கிலோ 3 கிலோ போல எடுங்க. எடுங்கண்ணே, கடந்த ஆடு ஆடுன்னு ஆடுகானே, இவ்வளெல்லாம் கெட்டிக்கிட்டு என்ன பாடுபட வேண்டியது இருக்கு பாருங்க. எடுங்கண்ணே, பிரியாணி போட போறாளாம், அதனால கறி எடுக்கு எடுங்கண்ணே, கோவப்படாது என்ன. என்ன மக்கா இது? நான் அவ்வளவு வேலையை விட்டுட்டு பொடிச்சு பொடிச்சா நறுக்கிட்டு கிடந்தா நீ இப்படி அப்ப இதை யார் வாங்குவா? பழைய ஆடுன்னு தெரியல வாங்காம இருப்பாவ. என்னென்ன இது? என்ன செய்யது கண்ணே, ஒரு கல்யாணத்தை கெட்டிக்கிட்டு இத்தனை வருஷம் நான் படாத பாடுபட்டுட்டு கிடக்கேன். பிடிச்சுதான் அந்த பிள்ளைய போய் கெட்டுனேன். நிலைமைய பத்தியில எடுங்க அண்ணே, இதையும் வேணா போடுங்க. 3 கிலோ கூட 3.5 கிலோ சேர்த்துக்கிட்டு எம்மா இதுக்கே ஒரு தொகை வந்துரும் போல இருக்குவே. அரை கிலோ 1500 ரூபா, 1 கிலோ 3000 ரூபா, 2 கிலோ 6000, 3 கிலோ ஒரு 2 3 6 9000, கூட ஒரு அரை கிலோ சரியா 9000.
எவ்வளோ எவ்வளோ வருவோம்னு கணக்கு போட்டு சொல்லுதே. ஆ? ஏ அம்மா, 9000க்கு ஆட்டுக்கறி வாங்கி நான் கல்யாண வீட்டுக்கா பிரியாணி போடுதேன். ஏ பியாதியில போனவள இப்படி இழுத்து விட்டுட்டாளம்மா. போனவா இப்படி மறுபடியும் எடுத்ததுக்கு அப்புறம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது. நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, அவ தருவா, உ பணத்தை தருவா. அம்மா.